ஒரு துடிப்பான கிராமத்தில் வசிக்கும் இளம் சிறுவன் ஆதி மற்றும் அவனது ரோபோ நண்பன் ரோபோ ஆகியோர் விவசாயத்தில் ஆதியின் ஆர்வத்தினால் ஒரு நாள் கிராமத்தின் வயல்களை பார்க்கச் செல்கின்றனர். அங்கே மழை இல்லாததால் நிலங்கள் காய்ந்து வெடித்து செடிகள் வாடிப் போயிருப்பதைக் கண்டு ஆதி மிகுந்த வருத்தமடைகிறான். இந்த வறட்சியைக் கண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும்போது அங்கே மண்ணை பரிசோதித்துக் கொண்டிருக்கும் ஒரு ஞானமுள்ள முதியவரை காண்கிறார்கள். ஆதியும் ரோபோவும் அந்த முதியவரை அணுகி நிலத்தை மீட்டெடுக்க வழி கேட்கிறார்கள். முதியவர் மழைநீர் சேகரிப்பு, குளங்களை தூர்வாருதல் மற்றும் மண்வளத்தை பாதுகாத்தல் போன்ற பாரம்பரிய விவசாய முறைகளைப் பற்றி அவர்களுக்கு விளக்கிக் கூறுகிறார். இந்த அறிவுரைகளை கேட்ட ஆதி கிராம மக்களை சந்தித்து இந்த முறைகளைப் பற்றி அவர்களுக்கு எடுத்துரைக்கிறான். அனைவரும் ஒன்று சேர்ந்து சிறிய குட்டைகளை தோண்டி வரப்புகளை அமைத்து நீர் சேகரிக்கும் வேலையை தொடங்குகின்றனர். ரோபோ தனது நவீன சென்சார்கள் மூலம் எந்த பகுதிக்கு அதிக நீர் தேவை என்பதை அளந்து உதவுகிறது. அவர்களின் கூட்டு முயற்சியால் நிலம் மெதுவாக ஈரம் பெற்று உயிர் பெறுகிறது. சில மாதங்களுக்குப் பிறகு அந்த வறண்ட வயல்வெளி முற்றிலும் மாறி பசுமையாகவும் செழிப்பாகவும் காட்சியளிக்கிறது. அறுவடைக்கு தயாராக இருக்கும் பயிர்களைக் கண்டு ஆதியும் ரோபோவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றனர். முதியவர் அவர்களை பாராட்டுகிறார். மழைநீர் சேகரிப்பு மற்றும் கூட்டு முயற்சியின் மூலம் எந்த ஒரு சவாலையும் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையுடன் ஆதி, ரோபோ மற்றும் கிராம மக்கள் அனைவரும் புன்னகைக்கின்றனர்.